Namma Nagarathar T V நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது காசியில் இருக்கின்ற காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்திற்கு சொந்தமான விசாலாட்சி ஆலய கும்பாபிஷேக நிகழ்வில் இருக்கின்றோம். இந்த நிகழ்விற்கு பாதரக்குடியிலிருந்து ஆண்கள் குருபீடம் திரு ரவீந்திர சுவாமி அவர்கள் வந்திருக்கின்றார்கள். இந்த ஆலயத்தின் சபதியாக இருந்து சேவை செய்த திரு அடைக்கலம் அவர்கள் புதுக்கோட்டை புதுக்கோட்டை ராயபுரத்தை சேர்ந்தவர், அவரும் இருக்கின்றார்.
ராயபுரம் ராயபுரம் புதுக்கோட்டை ராயபுரம்.
அவரிடம் ஒரு சில கேள்விகள். ஐயா, இந்த இது எவ்வளவு நாளாச்சு ஐயா?
இது ஒரு மூணு மாசம் காலமாயிருச்சு.
சத்தமா சொல்லுங்க. மூணு மாச காலம் ஆயிடுச்சு. ஓகே. இதுல எவ்வளவு பேர் சேர்ந்து பணிபுரிந்தீங்க ஐயா?
இதுல ஒரு பன்னெண்டு பேர்.
பன்னெண்டு பேர். உங்களுக்கு இது பணி செய்யும் போது உங்களுக்கு ஏதாவது இடர்பாடுகள் இருந்ததா?
எது எந்த ஒரு இடர்பாடும்.
எந்த ஒரு இடர்பாடும் இல்லை. நல்லா எல்லாரும் கோஆபரேட் பண்ணாங்க.
ஆமாம் ஆமாம், நகரத்தில் எல்லாரும் ஃபோன் பண்ணாங்க.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம் ஐயா.
அவங்க
இது என்ன ஐயா இவ்வளவு ஸ்தூபி வச்சிருக்கீங்களே, என்ன ஐயா அது?
இது வந்து மூலஸ்தானத்துக்கு ஒரு விமானம். இது வந்து மூலஸ்தான விமான கலசம்.
ஆ, அது கிட்டத்துல போய் சொல்லுங்க ஐயா.
மூலஸ்தான மூலஸ்தான விமானம்.
ஆ
அது ரெண்டும் மேலே ஒரு ராஜகோபுரத்துக்குள்ளது. மூணு கலசம் ராஜகோபுரத்துக்குள்ளது.
ஆ
இது பக்கத்தில் உள்ள கர்ணக்குடிக்குள்ள கலசம்.
ஆ ஐயா, இதெல்லாம் தங்கத்துல செய்யப்பட்டதா ஐயா?
மொத்தம் அஞ்சு, மொத்தம் ஆறு கலசம். அதுல தங்க முளம் பூசினது.
தங்க முலாம் பூசினது, காப்பர்ல செஞ்சு தங்க முலாம் பூசினது.
தங்க முளம் பூசினது. தங்க முளம் பழைய கலசம் இப்போ காப்பர்ல மறுபடியும் தங்க முளம் பூசினது.
சரி, இதுல வந்து இந்த இதெல்லாம் வரகு இதெல்லாம் போடுவாங்களே, இனிமே தான் போட போறாங்க.
இந்த போடு இனிமே தேவை. போட
ஓகே ஐயா, ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.
உங்கள் சேவைக்கு விசாலாட்சி அம்பாள் நல்ல வளத்தையும் நலத்தையும் கொடுக்க வேண்டும் என்று நம்ம நகரத்தார் டிவியின் சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நல்லா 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 வாழ்த்து.
சாமி ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஆமாம், நல்லா.